மீஞ்சூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிய சமையலறை கட்டிடம் திறப்பு. 120 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி மீஞ்சூர் பேரூராட்சிக்கடங்கிய மீஞ்சூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மீஞ்சூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மருத்துவ பரிசோதனை செய்து அவர்களுக்கு மதிய உணவு, சத்தான உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சமையல் கூடம் பழுதானதால் மதிய உணவு செய்யப்படவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த மீஞ்சூர் பஜார் வீதியில் வசிக்கும் சமூக ஆர்வலர் சிவனடியார் ஏ.ஆர். விஸ்வநாதன் தகவல் அறிந்ததும் ரூபாய் 1 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சமையலறை கட்டப்பட்டு அதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. சமையல் கட்டிடத்தை சமூக ஆர்வலர் சிவனடியார் ஏ.ஆர். விஸ்வநாதன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து 120 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவரது சொந்த செலவில் முட்டை உட்பட சத்தான உணவு வழங்கப்பட்டது. இதில் மீஞ்சூர் ஆரம்ப சுகாதார தலைமை மருத்துவர் மகேந்திரன் வர்மன், கம்யூனிஸ்ட் தலைவர் கதிர்வேல், பிரசன்னா, பாலாஜி, முரளி மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.